தமிழக முதல்வரின் ஆணைக்கிணங்க சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஐம்பத்தி எட்டாவது வட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வார்டு மாமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் ஸ்ட்ரிங்ஸ் தெருவில் ஆறு புள்ளி ஐந்து லட்சத்தில் அங்கன்வாடி மையம் கட்டிடத்திற்கும், ஐந்து புள்ளி தொன்னூற்றி ஏழு லட்சத்தில் கேரம்போர்டு விளையாட்டரங்கம் கட்டிடத்திற்கும், பதினொன்று புள்ளி முப்பது லட்சத்தில் புதிய சாலையோர பூங்கா அமைக்கும் பணிக்கும், நேவல் மருத்துவமனை சாலையில் உள்ள கால்பந்து மைதானத்திற்கு ஐந்து புள்ளி முப்பத்தி இரண்டு லட்சத்தில் வாகன நிறுத்தம் அமைக்கும் பணிக்கும், ராஜா முத்தையா சாலை கண்ணப்பர் தெருவில் அமைந்துள்ள கட்டிடத்தினை பத்து புள்ளி தொன்னூறு லட்சம் செலவில் அங்கன்வாடியாக மேம்படுத்தும் பணி உள்ளிட்ட பல்வேறு மக்கள் நல பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா ஐம்பத்தி எட்டாவது வார்டு பெருநகர சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினரும் சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளருமான ராஜேஸ்வரி ஸ்ரீதர் தலைமையில் இன்று காலை டவுட்டன் மேம்பாலம் அருகே நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சி குழும தலைவருமான பி கே சேகர்பாபு ஆகியோர் கலந்து கொண்டு புனரமைக்கப்பட்ட டவுட்டன் மணிக்கூண்டு பூங்காவை திறந்து வைத்தும் புதிய மக்கள் நல பணிகளுக்கான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சென்னை மேயர் பிரியா ராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் ரவிச்சந்திரன், எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் சுதாகர், வடக்கு பகுதி செயலாளர் வேலு, தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் பரிதி இளம் ஸ்ருதி, சுந்தர் ராஜன், வட்டக்கழக செயலாளர்கள் பாபு, விஜயகுமார், டால்பின் ஹரி, மொய்தீன், வான்மதி கதிரவன் மற்றும் அபாய், தயாளன், மனோகரன், பாலு, சேகர், ரங்கநாதன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், பிற அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மகளிர் அணியினர், மாவட்ட பகுதி பிரதிநிதிகள், கழக தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.